Professor Dhanapalan College of Science and Management, O M R Padur. Admissions open. Apply now.
அண்மைச் செய்தி, நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கு எதிரான விசாரணைக்கு இடைக்கால தடையை உச்சநீதிமன்றம் நீட்டித்திருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் வெங்கடேசன் வழங்கிட கேட்கலாம். வெங்கடேசன் வணக்கம். எவ்வளவு நாள் இந்த தடையானது நீட்டிக்கப்பட்டிருக்கிறது? தடை நீட்டிப்பிற்கான காரணம் என்ன?
வணக்கம். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தன்னை திருமணம் செய்து கொள்வதாக கூறி உடலுறவு வைத்துக் கொண்டு பின்னர் ஏமாற்றியதாக வளசரவாக்கம் போலீசில் நடிகை அளித்த புகாரின் பெயரில் அவருக்கு எதிராக வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கை ரத்து செய்ய கோரியும் அவர் தாக்கல் செய்த மனுவை உச்சநீதிமன்ற நீதிபதிகள் நாகரத்னா தலைமையிலான அமர்வு கடந்த மார்ச் இரண்டாம் தேதி விசாரித்தது. அப்போது இந்த வழக்கு விசாரணைக்கு தடை விதித்ததுடன் குறிப்பாக இதில் சமரசம் செய்து செய்யும் கொள்ளும் வகையில் பன்னிரண்டு வாரங்கள் அவகாசம் அளித்து விசாரணை தள்ளி வைத்திருந்தது. இந்நிலையில் இந்த வழக்கு விசாரணை என்று வந்தபோது சீமானுக்கு எதிரான அந்த புலன் விசாரணைக்கு விதிக்கப்பட்ட இடைக்கால தடையை ஜூலை முப்பத்தி ஒன்னாம் தேதி வரை நீட்டித்து மேலும் இந்த மேல்முறையீடு மனு தொடர்பாக பதிலளிக்க தமிழ்நாடு அரசுக்கும் நடிகைக்கும் கால அவகாசம் அளித்து உத்தரவிட்டுள்ளது.
தகவல்களுக்கு நன்றி வெங்கடேசன்.
Professor Dhanapalan College of Science and Management, O M R Padur. Admissions open. Apply now.